இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்த நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணும் கொடுத்துக்கிறேன், பதிமூணும் கொடுத்துக்கிறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முப்பத்தி மூணு, அறுபத்தி மூணு, பதிமூணு இது எல்லாமே கொடுத்துக்கிறேன். ஆனால் ஏபியில் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாக போயிடுச்சு. ஸோ பிசி தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக முப்பத்தி மூணு வரணும். ஆனால் ஏபியும் வரலான்னு சொல்லிட்டு தான் நான் காமனாக ஏபிசி மூணுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த கரெக்டாக அந்த கேப்பில் பாருங்கள், முப்பத்தி மூணு கொடுத்துக்கிறேன், பதிமூணு கொடுத்துக்கிறேன். ஆனால் வந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது, ஏபியில் இருபத்தி மூணாக போயிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முப்பத்தி மூணு வரலைன்னா நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நாளைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது முப்பத்தி மூணு பிசியில். அது ஏபிபிசி ஏசியாக வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணும் பதிமூணும் இன்னொரு சான்ஸ் இருக்குது. ஸோ நேற்று எப்படி வச்சு எடுத்திருந்தோம், அப்படி வரலைன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உங்கள் கணிப்பில் எந்த அளவுக்கு ஒத்து வருதுன்னு பாருங்கள். நான் ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா நாலு கொடுத்துருந்தேன். சிங்கிள் போர்டு பொறுத்த வரைக்கும் இயர்லி சார்ட்டில் நாலு கண்டிப்பாக வர மாதிரி இருந்துச்சு. ஆல் போர்டு மூணு கொடுத்துருந்தா கூட ஒரு மூணு பி போர்டில் மூணு ஹிட் ஆயிருக்கும். ஸோ மிஸ் ஆயிடுச்சு. சரி வாங்க இப்போ நாளைக்கான கணிப்பு பார்த்துருவோம். அதுவும் பாருங்களேன், அந்த முப்பத் பதிமூணு வந்து ஆல்ரெடி ஏபியில் இருந்ததுனால தான் அந்த பதிமூணு வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பரை வந்து ஒரு ஸ்டெப் அப்படியே பிரித்து வச்சுருப்போம் அந்த நம்பரை. ஸோ பதிமூணு இந்த ஃபோர் டிஜிட்டுக்குள்ளே ஒரு நம்பரை மாற்றி வைக்கக்குள்ள தான் இந்த மாதிரி மிஸ் ஆகுது. ஸோ முப்பத்தி மூணு வர வேண்டியது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. சரி இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே எட்டு பாருங்கள், மேலே வந்து எட்டு அப்படியே ஏ போர்டுலேருந்து சி போர்டில் நவுத்தி மறுபடியும் ஏ போர்டுக்கு நவுத்திருப்போம். இந்த மூணு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு வரணும். மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்பத்தெட்டு ஃபோர் டிஜிட்டுக்குள்ளே கொண்டு வந்திருப்போம். ஸோ எண்பத்தெட்டு வந்துமே அடுத்தது வந்து ஃபுல் பவர் வச்சு முப்பத்தி மூணு பிசியில் கொண்டு வந்துக்கிறான் பாருங்கள். ஸோ ஒரு சில டைம் அந்த நம்பர் அந்த ஃபோர் டிஜிட்டுக்குள்ளே அந்த நம்பரை மாற்றி வைக்கக்குள்ளே தான் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுது. ஸோ அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பரையும் கணக்கு எடுத்துக்கணும் சரிங்களா. ஒன்று ஆறு மறுபடியும் ஆறு பி போர்டில் இந்த மூணு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஆறு ஒன்று வரணும். மொதல் நாளே ஆறு வந்திருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பவர் வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபத்தாறு கிட்ட நம்ம எடுத்திருந்தோமா வச்சுங்களேன். இந்த அறுபத்தாறு பதினொன்று அறுபத்தாறு பதினொன்று அதுக்கும் பவர் வச்சு நம்ம ப்ளே பண்ணோம். ஆனால் ஒரு நாள் லேட்டாக கொண்டு வந்திருப்போம். இந்த மாதிரி ஃபாலோவிங்கு. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்ன பின்ன வர்றதுனால ஃபாலோ பண்ணுறீங்க, பண்ணி பாருங்கள். இந்த எட்டு எப்படி ஃபுல் பவரை வச்சு மாற்றி வச்சானோ ரெண்டாவது நாள் பாருங்கள், இந்த எட்டு எடுத்து சி போர்டில் வைக்கக்குள்ளே அடுத்த நாள் எண்பத்தெட்டு வரணும், ஆனால் முப்பத்தி மூணு வச்சுருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இதை நான் நேற்றே சொல்லியிருந்தேன், மூணு அப்படியே மாற்றி வச்சுருக்கிறோம். ஸோ மூணை நிறுத்தி டபுள்ஸாக இன்னைக்கு கொண்டு வந்திருக்கணும், வரல. அப்படி வரலைன்னா நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ மூணு நிறுத்தி டபுளாக வைக்கணும், அப்படி இல்லைன்னா எண்பத்தெட்டாக வைக்கணும் பிசிக்கு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், உள் நம்பரில் மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு அப்படியே கடந்து வரும். முப்பத்தி மூணு உள் நம்பரில் அப்படியே முப்பத்தி மூணு, இந்த நம்பரை அப்படியே ஆப்போசிட் பண்ணி வெளி நம்பருக்கு முப்பத்தி மூணு கொண்டு வரணும், இல்லைன்னா எண்பத்தி எட்டு கொண்டு வரணும். நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இப்போ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்துன்னு இருக்கும். இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு இரநூத்தி முப்பது. ஏசி வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆகுது, சரிங்களா? ரெண்டு டேரக்ஷனுமே பார்த்திங்கன்னா இருபது இருபதுன்னு இருக்குது. ஸோ இப்படி வைக்கக்குள்ளே என்ன பண்ணணும்னா இந்த பக்கத்தில் உள்ள நம்பர் மேக்ஸிமம் எடுக்கணும். நூற்றி முப்பத்தி மூணுன்னு இருக்குது, அதை எடுத்து கொண்டு வரலாம். நூற்றி முப்பத்தி மூணு, அப்படி இல்லைன்னா முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. ஸோ இந்த நம்பர் எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பக்கத்தில் உள்ள நம்பர் பாருங்கள், எட்நூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு இருக்குது. ஸோ ரெண்டுலேயும் காமனாக மூணு ஒன்று இருக்கிறதுனால நாளைக்கு பதிமூணு முப்பத்தி ஒன்று வரத்துக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதுலேயும் நம்மளுக்கு கணக்கு வருது. அதேமாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், முப்பத்தி ஒன்று திருப்பி முப்பத்தி ஒன்றை திருப்புனா பதிமூணுங்களா, பதிமூணை பவர் வச்சுருக்கிறோம் அறுபத்தி மூணு. ஸோ இந்த அறுபத்தி மூணுக்கு அப்படியே பவர் வைக்கணும் பதிமூணு. ஸோ பதிமூணு அப்படி இல்லைன்னா முப்பத்தி மூணு, இது நாளைக்கு வந்து மெயினாக முப்பத்தொன்று, இது மாதிரி வரத்துக்கு அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த முப்பத்தி மூணு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். மூணு டபுள்ஸாக கூட வரலாம். உள் நம்பர்லேருந்து மூணு அப்படியே முப்பத்தி மூணு வந்திருக்கு, அந்த நம்பரை அப்படியே ஆப்போசிட் பண்ணி வெளி நம்பருக்கு முப்பத்தி மூணு கொண்டு வரணும். ஸோ முப்பத்தி மூணு வச்சு ஒன்றை வச்சு நம்ம ப்ளே பண்ணணும். அழகாக அந்த பி போர்டு நம்பரை எடுத்து கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? முந்நூற்றி முப்பத்தி ஒன்று அல்லது நூற்றி முப்பத்தி மூணு இந்த மாதிரி பேட்டர்னில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏ போர்டு ஜீரோ வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேருந்து ஜீரோ ரெண்டு நாள் தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, மறுபடியும் ரெண்டு நாள் தள்ளி அஞ்சு ஜீரோ வரணும். இந்த ஏழு கிட்ட வரணும், ஓகேங்களா? ஏழு கிட்ட அஞ்சு ஜீரோ வரணும். என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு நாள் லேட்டாக அந்த ஜீரோ இதுக்கு பவரை வச்சு அஞ்சு, மறுபடியும் ரெண்டு நாள் தள்ளி பவர் வச்சு ஜீரோ வைக்கணும். ஆனால் ஒரு நாள் டிலேவாக அந்த ஜீரோ கொண்டு வந்துக்கிறோம் பார்த்தீங்களா? இதே கான்செப்டில் அஞ்சு ஜீரோ. இன்றைக்கி வந்து ஏ போர்டு ஜீரோவோ அஞ்சோ வந்திருக்கணும். நாளைக்கு வந்து ஏ போர்டு ஜீரோ வரலாம் அல்லது அஞ்சு வரலாம். ஜீரோ தான் மெயினாக வரணும். ஏன்னா வீக்லி சார்ட்லேயே அது பேட்டர்ன் இருக்குது, அதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு நம்பர் நிறுத்தினாலோ இல்லை அடுத்த நாள் எடுத்து வச்சாவோ பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், ஆறுக்கு பவரு ஒன்று, அப்படியே இடையில உள்ள அஞ்சுக்கு பவரு ஜீரோ. ஸோ இதுதான். மேலே பார்த்தீங்கன்னா பி போர்டில் நாலை நிறுத்தினாலே மேலே இருக்கிற நம்பர் அடுத்த நாள் அஞ்சு கொண்டு வரணும், கரெக்டாக வச்சுருப்போம். ஸோ ஒரு நம்பர் நிறுத்தினாலோ அல்லது அடுத்த நாள் எடுத்து வச்சாவோ நாலை நிறுத்தியிருக்கிறோம், மேலே இருக்கிற அஞ்சு எடுத்து அடுத்த நாள் கொண்டு வந்துக்கிறோம். அதே கான்செப்ட் தான். மூணை நிறுத்தியிருக்கிறோம், ஓகேங்களா? மூணாம் நம்பர் நிறுத்தியிருக்கிறோம். இந்த ஒன்றாம் நம்பரை அப்படியே பி போர்டுக்கு கொண்டு வரணும். அப்போ பி போர்டுக்கு ஒன்று வரணும், ஏ போர்டுக்கு ஜீரோவோ அஞ்சோ வரணும், ஓகேங்களா? அப்போ அஞ்சு ஜீரோ வந்தால் ஏபியில் ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஒன்று வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த ஜீரோவை எடுத்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இருக்கிற நம்பர் எடுத்து கொண்டு வரக்குள்ள மேலே இருக்கிற ஐம்பத்தி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு வரணும். ஸோ ஏபியில் ஐம்பத்தி ஒன்று வரணும், இல்லைன்னா ஜீரோ ஒன்று வரணும். ஸோ இதில் ஏபியில் ஐம்பத்தொன்று ஜீரோ ஒன்று இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வீக்லி சார்ட்டுக்கு வருவோம். இப்போ வீக்லி சார்ட்டில் இருக்கிறோம். வீக்லி சார்ட்டில் இதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட் பாருங்கள். ஒரு நம்பர் நவுத்தினா அடுத்தது பெண்டிங்கில் இருக்கிற ரெண்டு நம்பர் வரணும். ரெண்டு நம்பர் நவுத்தினா பெண்டிங்கில் இருக்கிற ஒரு நம்பர் வரணும். நான் இப்போ இந்த மூணு நம்பர் நம்ம எடுத்துக்கிட்டோமா, உதாரணத்துக்கு இங்கே நானூற்றி எண்பதுன்னு இருக்குங்களா? ஸோ இதுலேருந்து ஜீரோவை எடுத்துகிட்டு வந்து ஏ போர்டில் வைக்கக்குள்ள இந்த ஏபியில் இருக்கிற நாற்பத்தி எட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசி வரணும். ஆனால் ஒரு நம்பர் பவர் வச்சு நாற்பத்தி மூணுன்னு வச்சுக்கிறோம். நாற்பத்தி எட்டு வரணும், ஒரு நம்பரை வச்சு நாற்பத்தி மூணு, சரிங்களா? ஜீரோ நவுத்தி குழு நம்பரை கொடுத்துட்டா இந்த ஏபி நம்பர் நாற்பத்தி எட்டு ஏபிலேயே ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வந்துக்கிறோம். இப்போ மறுபடியும் இதே ஜீரோவை நவுத்தக்குள்ள பாருங்கள், ஜீரோவை நவுத்தி இங்கே பி போர்டில் கொண்டு வந்துக்கிறோம். இப்போ அதுக்கு அடுத்தது என்ன பண்ணோம், இந்த அறுபத்தி மூணு எடுத்துகிட்டு வந்து இங்கே முப்பத்தாறுன்னு திருப்பிக்கிறான் பாருங்கள். ஏசியில் வந்து முப்பத்தாறு, ஆறு மூணு வரணும். ஸோ அறுபத்தி மூணு வரணும், ஆனால் முப்பத்தாறுன்னு ஏசியில் வச்சுருக்கிறோம், ஆறு மூணும் வரணும். ஸோ இதுதான் இதே கான்செப்ட் தான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஒன்றுலேருந்து ஜீரோ ஒன்றுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறு. அப்போ பெண்டிங்கில் இருக்கிற இந்த அஞ்சுக்கு வந்து ஒரு பவர் ஏ போர்டுக்கு வந்துச்சுன்னா ஏ போர்டு அஞ்சு ஜீரோ வரணும். ஸோ அங்கே பாருங்கள், ஜீரோ ஒரு வாரம் தள்ளி அஞ்சு, மறுபடியும் ஒரு வாரம் தள்ளி ஜீரோ வரணும், இல்லைன்னா அஞ்சு ஸ்ட்ரெயிட்டாக வரணும், ஓகேங்களா?
இப்போ ஏசி ஜீரோ ஒன்று, பிசி ஜீரோ ஒன்று, ஏசி ஐம்பத்தொன்று, பிசி ஐம்பத்தாறு, அடுத்தது ஏசி ஜீரோ ஒன்று இல்லைன்னா ஐம்பத்தி ஒன்று வரணும், ஏபியோ ஏசியோ. இதுலேயும் நம்மளுக்கு சேம் பேட்டர்ன் வருது. சரிங்களா? ஸோ பார்த்த கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கு நம்பர் தனித்தனியாக கொடுத்துக்கிறேன். ஏபியில் ஜீரோ ஒன்று ஜி ஐம்பத்தி ஒன்று கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ ஆறு ஐம்பத்தாறு முப்பத்தி மூணு முப்பத்தி ஒன்று. ஏபியில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஆறு நம்பரு. பிசிலையும் பார்த்திங்கன்னா ஆறு நம்பரு. முப்பத்தி மூணு எண்பத்தெட்டு பதிமூணு இருபத்தஞ்சி அறுபத்தி மூணு முப்பத்தி ஒன்று. ஏசியில் ஜீரோ ஆறு முப்பத்தி மூணு பதிமூணு முப்பத்தி ஒன்று. ஸோ ஏபிபிசிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று சாரி முப்பத்தி மூணும் முப்பத்தி ஒன்றும் பதிமூணும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சிங்கிள் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஜீரோ இல்லைன்னா அஞ்சு வரணும். பி போர்டு ஒன்று, சி போர்டு மூணு வரலாம். ஜீரோ பதிமூணு இருக்கிற மாதிரி போர்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை ப்ளே பண்ணி பாருங்கள். த்ரீ டி த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி மூணு முந்நூற்றி பதிமூணு முந்நூற்றி முப்பத்தி ஒன்று ஜீரோ பதிமூணு ஜீரோ இருபத்தஞ்சி. இதான் என்னோட ஒரு கெஸ்ஸிங்கு. உங்கள் கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர் ஒத்து வந்தால் மட்டும் அந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.